வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. உங்களை சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை தினமும் வந்தடைந்து கொண்டே இருக்கும். இன்று இந்த விவாதிப்போம் பகுதியில் ஒரு பிரதான ஏதாவது ஒரு விடயத்தை குறித்து பேச வேண்டும் என்று நான் நினைத்தேன். அது ஒரு அறிவியல் சார்ந்ததாக இருக்க வேண்டும், அல்லது அது ஒரு அறியாத ஒரு செய்தியாக இருக்க வேண்டும் என்று பல செய்திகளை தேடக்கூடிய ஒரு களத்தை எடுத்தேன். அப்படி எடுக்கக்கூடிய சூழலில் ஒரு தமிழ் பழங்கால நூல் ஒன்றில் ஒரு செய்தி இருந்தது. ஒரு குறிப்பிட்ட கடல் பகுதியில் மிகவும் ஆழமான ஒரு பகுதி இருக்கிறது என்றும், அந்த பகுதியை மனிதன் கண்டுபிடிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறான் என்றும், அப்படி கண்டுபிடித்தால் கூட அந்த பகுதியில் அவனுடைய ஆளுகை நிலைநிறுத்தப்படுமா என்கின்ற கேள்வி தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்ற ஒரு செய்தியை அந்த பழங்காலத்து நூல் சொல்லி இருந்தது. அந்த செய்தியை அதை படித்த பொழுது இந்த செய்தி எதை மையப்படுத்தி சொல்கிறது என்பதை குறித்து ஆராய்வதற்கான ஒரு களத்தை எடுத்து அது குறித்த ஒரு தேடலை நான் எடுத்தேன். அப்படி அந்த தேடலை எடுக்கக்கூடிய சூழலில் ஒரு செய்தி என் கண்ணிலே பட்டது. மரியானா அகழி, மரியானா அகழி என்கின்ற ஒரு இடத்தை குறித்த செய்தி. பசிபிக் கடலில் பிலிப்பீன்ஸ் நாட்டிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கடல் பரப்பு, அந்த பரப்பு மிகவும் ஆழமான ஒரு பரப்பாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக நாம் கடலுடைய கீழ் பகுதி, அடிப்பகுதி எத்தனை கிலோமீட்டருக்கு அடியில் இருக்கும் என்றால் நான்கு கிலோமீட்டருக்கு அடியில் இருக்கும். ஆனால் இந்த மரியானா அகழி என்கின்ற இந்த பகுதி பதினோரு கிலோமீட்டருக்கு கீழ் இருக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி என்றால் மிக ஆழமான ஒரு பகுதி என்பதால் தான் பதிவு. இது இமயமலையிலிருந்து, அதை இமயமலையை கொண்டு வைத்தால் இமயமலை மூ மூழ்கி இமயமலையிலிருந்து இருநூ ரெண்டாயிரத்தி நூறு மீட்டர் உயரத்திற்கு இந்த அகழி இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த அகழிக்குள் சென்றுவிட்டு மனிதர்கள் திரும்பி வருவது என்பது முடியாத ஒரு காரியம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இதில் மூன்று பேர் சென்றுவிட்டு திரும்பி வந்திருக்கிறார்கள். ஒருவர் டான்வாஸ் என்கின்ற கப்பல் படை மாலுமி ஒருவர். அவர்தான் முதன் முதலாக ஒரு ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கோடு இந்த மரியானா அகழி என்கின்ற பகுதிக்குள் அவர் நுழைந்திருக்கிறார். இந்த மரியானா அகழி என்கின்ற பகுதி எப்படி கண்டுபிடிக்கப்படுகிறது என்றால், ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கடலின் ஆழத்தை அறிய வேண்டும் என்று ஒரு கருவியை கடலுக்குள் இறக்கி சோதித்து கொண்டிருக்கிறார்கள்.
சுமார் எழுபதாயிரம் கிலோமீட்டர் அவர்கள் இந்த சோதனையை மேற்கொள்கிறார்கள். அப்படி சோதனையை மேற்கொள்கின்ற பட்சத்தில் ஒரு இடத்தில் அவர்களால் அந்த ஆழத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதுதான் இந்த பிலிப்பினைஸ் பிலிப்பின் நாட்டிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு பகுதி. அவர்களால் ஆழத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே இந்த பகுதி தான் கடலின் மிக ஆழமான பகுதியாக இருக்கும் என்று அவர்கள் ஒரு குறிப்பை எடுத்து வைக்கிறார்கள். அதன் பின்பு இதில் இந்த ஆழத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று டான்வால்ஸ் என்கின்ற இந்த மாலுமி முயற்சி செய்கிறார். முயற்சி செய்து அவர் அடியிலே சென்று அந்த ஆழத்தை கண்டுபிடிப்பதற்கான முயற்சியை எடுக்கிறார். அவரால் நெடுநேரம் அங்கு உள்ளே இருக்க முடியவில்லை, வெளியே வந்து விடுகிறார். அவரால் ஆராய்ச்சி செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. அதன் பின்பு ஜாக்கூஸ் என்கின்ற ஒருவர் அந்த முயற்சியை எடுக்கிறார். அவரும் ஏறக்குறைய இதுபோன்று திணறி வெளியே வந்து விடுகிறார். அதன் பின்பு பிரபல திரைப்பட இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன் அவர்கள் அந்த முயற்சியை எடுக்கிறார். அவரும் சில நேரம் அங்கிருந்து ஆய்வுகளை மேற்கொண்ட முயற்சித்து விட்டு அவரும் மூச்சு திணறி வெளியே வந்து விடுகிறார். ஏன் அவர்கள் மூன்று பேரும் சென்றுவிட்டு அவர்களால் அந்த தொடர்ச்சியாக அங்கிருந்து ஆய்வு செய்ய முடியவில்லை என்றால், கீழ்ப்பகுதியிலே அந்த தண்ணீரின் அழுத்தம் அதிகமாக இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். எண்ணூறு மீட்டருக்கு கீழ்ப்பகுதியில் தண்ணீர் மிக இருட்டாக இருக்கும் என்றும் சூரிய வெளிச்சம் செல்லாத ஒரு சூழல் என்பதால் அங்கு பெரும் இருட்டு இருக்கும் என்றும் கணிக்கிறார்கள். அதன் பின்பு உள்ளே செல்ல செல்ல குளிர் அதிகமாக இருக்கும் என்றும் கீழே பல புவி ஈர்ப்பு சக்திகளினால் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் வினோதங்களும் இருக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவேதான் அங்கு மனிதன் நெடுநேரம் இருக்க முடியாத ஒரு சூழல் இருந்த காரணத்தினால்தான் இவர்கள் மூன்று பேருமே முயற்சி செய்து அதை வெற்றியடைய முடியாமல் திரும்பி வந்திருக்கின்றார்கள். இந்த பகுதியில் ஏதாவது உயிரினம் இருக்கிறதா என்கின்ற கேள்வி உங்களுக்கு வரும். மனிதனா மனிதன் செல்கின்றான், அவனால் அந்த பகுதியில் நெடுநேரம் நிற்க முடியவில்லை. அப்படி என்றால் இந்த பகுதியிலே ஏதாவது உயிரினங்கள் வாழ்வதற்கான ஒரு களம் இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் உங்கள் மனதிலே எழும்பலாம். அதற்கு ஒரு நான்கு வகையான உயிரினங்கள் அங்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். ஒன்று டாம்போ ஆக்டோபாஸ் என்கின்ற ஒரு உயிரினம், அதன் பின்பு மரியானா ஸ்னோஸ் ஃபிஷ் என்கின்ற ஒரு உயிரினம், ஹபீஷ் மீன், பழுப்பு ஜெல்லி என்ற இந்த நான்கு உயிரினங்களும் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த பழுப்பு ஜெல்லி என்கின்ற இந்த உயிரினம் மஞ்சள் நிறத்தோடு இருக்கும் என்கின்ற செய்தி எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த மரியானா அகழி என்பது மனிதன் விஞ்ஞானத்தில், அதாவது வான்பரப்பில் சென்று தன்னுடைய ஆராய்ச்சிகளை அவன் முதன்மைப்படுத்தி அங்கு செயற்கை தளங்களையும் விண்தளங்களையும் அவன் உருவாக்கி ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டான். அவனால் இப்பொழுது செவ்வாய்க்கு செல்ல முடியும், நிலவுக்கு செல்ல முடியும் என்கின்ற களங்கள் உருவாகிவிட்டது. அதுபோல மலையிலே இமயமலையின் உயரத்தை அவன் அடைந்து அங்கு கொடியையும் பறக்க விட்டு விட்டான். ஆனால் இந்த மரியானா அகழிக்குள் சென்று மனிதனால் ஆராய்ச்சி செய்வதற்கான ஒரு களம் இதுவரை தெளிவாக அமையவில்லை என்றுதான் பலரும் குறிப்பிடுகின்றார்கள். இந்த முயற்சி செய்தவர்கள் கூட அது ஒரு பயங்கரத்தின் வெளிச்சமாகத்தான் அவர்கள் காட்டுகிறார்கள். நாங்கள் எழுநூறு கிலோமீட்டர் எழுநூறு மீட்டர் தாண்டி செல்கின்ற பொழுதே எங்கள் மனதிற்குள் ஒரு பயம் பற்றி கொண்டது என்று குறிப்பிடுகின்றார்கள். கீழே போகின்ற பொழுது சுற்றியும் இருட்டாகவே இருந்தது. எங்கு என்ன என்கின்ற விடயங்கள் எங்களுக்கு தெரியாத ஒரு சூழலில்தான் இருந்தது. கீழிருந்து நாங்கள் ஏதாவது ஒரு தகவலை மின்ன அந்த மின்காந்த பொருள்கள் மூலம் அனுப்பினால் மேலே வந்து அது கிட்டுவதற்கு ஏழு நொடிகள் ஆகிறது என்ற செய்தியையும் அவர்கள் பதிவிட்டார்கள். இன்று வரை உலகத்தில் பெரும்பாலானவர்கள் இந்த மரியானா அகழி என்கின்ற இந்த அகழியை குறித்து ஆராய்ச்சி செய்வதற்கும் அது சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்வதற்குமான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த மரியானா அகழி எப்படி இருக்கும் என்று கேள்வி எழும்புகின்ற பொழுது அதற்கு பலர் விளக்கம் சொல்கின்றது இப்படித்தான் சொல்கின்றார்கள். ஒரு தேவலோகத்தை கடலுக்கடியில் கொண்டு போய் புதைத்து வை வைத்திருப்பது போலதான் அந்த இடம் அமைந்திருக்கிறது. அது ஆழமான இடமாக இருக்கலாம், ஆனால் பல வினோதங்களும் பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் அங்கு புதைந்து கிடக்கிறது. காலம் செல்ல செல்ல மக்களுடைய விஞ்ஞான வளர்ச்சி மே மேல் நோக்கி செல்ல செல்ல ஆய்வுகள் வலுக்கட்ட கட்ட கண்டிப்பாக பல உண்மைகள் தெரிய ஆரம்பிக்கும். இந்த மரியானா அகழி ஒரு அதிசயமாக அப்பொழுது பேசுபடு பொருளாக மாறி நிற்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். பசிபிக் கடலில் தன்னுடைய ஆதிக்கத்தை வைத்து கொண்டிருக்கக்கூடிய மரியானா அகழி ஒரு வியப்பின் ஆச்சரியக்குறி என்பதில் மறுப்பேதும் இல்லாத செய்தியாகவே இருக்கிறது. தொடர்பும் இன்னும் பல செய்திகளோடு உங்களை தினமும் சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.